ஹாய் காய்ஸ், நாம் இப்போ எங்கே போக போகிறோன்னா pullaveli போக போகிறோம். pandrimalai யில் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து ஆத்தூரில் இருக்கோம். இப்போ கிளம்ப போகிறோம். நம்ம பையன் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கிளம்பலாமா?
எக்ஸ்ப்ளோரர்ஸ், இதான் எங்கள் ஊர் dindigul. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பார்த்தீங்களா செம்மறி ஆடுலாம் எவ்வளோ அழகாக மேயுதுன்ட்டு. இப்போ எங்கே போய்க்கிட்டு இருக்கோம்னா pandrimalai மேலே இருக்க pullaveli ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை, இதாங்க ஃபஸ்ட் டைம். பார்க்கலாம் அங்கே போய் எப்படி இருக்குன்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். யார் யார் போகிறோம்னா நானும் என் நண்பனும் போயிட்டுருக்கோம். ரெண்டு பேர் தான் போகிறோம், மீதி எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்க. இந்த இயற்கை அழகெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பாட்டு தாங்க ஞாபகம் வருது, வேற எந்த பாட்டும் கிடையாது, இந்த பாட்டு தான். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட நம் நாடு என்றாலும் அது நம்மூருக்கு ஈடாகுமா. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. இதோட போதுடா, இதுக்கு மேலே கழுத்தறுத்து எங்களை சாவடிக்காதுன்ட்டு இதோட நிறுத்திக்கிறேன். இந்த பிளேஸை பற்றி நான் என்ன சொல்கிறது, இது kodaikanal ஓட தொடர்மலை தான். இந்த வழியாக கூட kodaikanal போகலாம், pandrimalai வழியாக கூட சூப்பராக இருக்குங்க, நல்லா அட்வென்ச்சரஸாக இருக்கும். பட் இதுவரையும் நான் போனது கிடையாது. போன எல்லோரும் என்கிட்ட சொன்னாங்க, அதை தான் சொல்லிட்டு இருக்கேங்க. அதே மாதிரி இந்த pullaveli ஃபால்ஸுக்குன்னு போய் நிறைய பேர் இறந்துருக்காங்க. ரொம்பவே டேஞ்சரஸான ஃபால்ஸுன்னு சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டு அடிக்கடி போயிருக்காங்க, அவன் சொல்லியிருக்கான். இந்த ஃப்ரெண்டு கிடையாது, வேற ஒரு ஃப்ரெண்டு போயிருக்கான், அவன் சொல்லியிருக்கான் அங்கே இறந்துருக்காங்க. ஏகப்பட்ட தடவை அங்கே அலோவ் பண்ணது கிடையாது, ரொம்ப ரேராக தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு. இப்போ நாம் போகிற நேரத்தில் அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரிலங்க. பார்க்கலாம் நம்ம நேரத்துக்கு என்ன ஆகுதுன்ட்டு.
ஆனம்பர அது கவுட மோசமா இருக்கும்.
அம்மா இதை விடையா?
ஆனா அது என்னன்னா பள்ளத்தாக்கு கிடையாது. இது மாதிரி வந்து மலை ஏறுறது கிடையாது. மலை மேல ஏறிட்டு மலைக்குள்ள வர்றது அது.
ஓ, உள்ள போறது அண்டர்
ம் அதனால இந்த மாதிரி திடீர்னு பள்ளத்தாக்கு இந்த மாதிரிலாம் வருது பாத்தியா? இது மாதிரிலாம் வராது.
ஆ
ஃபுல்லா ஃபிளாட் சர்வீஸ்.
ஸ்லோப் வச்சிருப்பாய்.
யாரு புண்டை அவன் எங்க ஏறி வரியான்?
நீ எங்கடா வந்த?
யாரு? நான் இதுல தான்டா வந்தேன். அவன் இந்த ரோட்ல வரான்டா.
பார்த்து வீடியோ காட்டுதா?
ஏ அவன் எங்க வந்தியான்? அத சொல்ல.
அவனா அப்படிதான் வந்தியா? ரெண்டு பேரும் அப்படிதான். அவனையும் யாரும் வர மாட்டான். எதுவும் தெரியாது செல்லுல, செல்லு எதுவும் தெரியாது.
அதான்டா இது தர்மத்துக்குட்டி டேம், தர்மத்துக்குட்டி.
என்னது kodaikanal இருக்கு, pandrimalai யில அவன் வந்து என்ன
ஏன் pandrimalai இருக்கியா? யாரு உன்னை?
இருக்கா? pandrimalai யில ஆ
ஆமா, ஏடா ஒத்த யானை கிட்ட சுத்திக்கிட்டு இருந்துச்சு.
எங்க ஆடலூர்ல இருக்கா?
ஆமா,
உனக்கு திருப்பூர்ல வந்துட போறான்டா. அரண் சோம்பத்தனை போட்டு விட்டுறா வரோம்.
டயர் மிச்சம் அந்த மாதிரி
இந்த வண்டி சத்தம் கேட்டிருக்காதான் ஆன் அடிச்சிருக்கியான்.
இந்த அளவுக்கு ஸ்பீடு நம்ம போறது இல்ல.
ஓ தான் சொல்றேன்.
இறங்க போது அவனுக்கு தான் பயமாயிருக்கும். நான் இறங்குறது கொஞ்சம் வேகமா போகும்.
kodaikanal நம்ம போனோம் பாரு, எங்க அம்மால சரியான வரட்டு அதெல்லாம். அத்தனைக்கு அப்படியே காத்து புண்ணு காத்து இல்லாதான் நல்ல விஷயம். கிரிப்பு இருக்கு ரோடோட, காத்து இருந்தா கிரிப்பு இருக்காது, வலிக்கு விட்டுரு. அப்போதைக்கு வண்டியில பஞ்சர் இருந்துச்சு. இப்போ வியூ பாயிண்ட்ல நின்றுட்டு இருக்கோம். வியூ பாயிண்ட்டை பார்க்குறீங்களா? காட்டுறோம். இதுதான் வியூ பாயிண்ட்டு. அது தர்மத்துப்பட்டி டேமு. அங்கிட்டு இருக்கிறது என்ன ஆத்தூர் டேமா என்னன்னு தெரியலை, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
அது டேம் இல்லடா.
ஏதோ குளம் போல, தெரிஞ்சவங்க அதை என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது தர்மத்துப்பட்டி டேம் தான் நினைக்கிறேன். இங்கேயே மணி இப்போ எத்தனை ஆயிடுச்சுன்னா ரெண்டு மணி ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே இங்கேருந்து அவ்வளோதான், மேலே ஏற ஆரம்பிச்சிருவோம் புல்லாவளிக்கு. மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்குது, கிளம்பிடுவோம்.
எக்ஸ்ப்ளோரர்ஸ் கிட்டத்தட்ட நம்ம முக்கால்வாசி ஏறியாச்சு. இன்னும் மேப்பில் ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்க காட்டுது. இன்னும் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க எனக்கு, எப்படா போய் ஃபால்ஸுக்கு குளிப்போன்ட்டு. இன்னும் எவ்வளோ தூரம், பத்து கிலோமீட்டர் தானே, போய்க்கலாம் போய்க்கலாம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே பிளேஸை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பச்சை பசேன்னு ஒரு மாதிரி நிசப்தமாக இருக்குது, அமைதியாக. கீழே வேற ஏற்கனவே சொன்னாங்க, மேலே யானை சுற்றுது பார்த்துருந்துக்கங்கன்ட்டு. யானை கூட்டம்னா கூட பரவாயில்ல, ஒத்த யானைன்னா ரொம்ப டேஞ்சரஸ், ஒத்த காட்டெருமை எப்படி அந்த மாதிரி. அதனால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக போவோம். என்னதான் தைரியம் இருந்தாலும் வயிற்றுக்குள்ளெல்லாம் கடமுட கடமுடன்ட்டு பீதியை கிளப்புது. அந்த பயம் நம்மளுக்கும் இருக்குது. தரமான சம்பவங்க, தரமான சம்பவம். என்னடான்னு கேட்டிங்கன்னா, மேப்பில் புல்லாவளின்னு காட்டுது, ஆனால் காணங்க, எங்கன்னு தெரில. மேப்பில் தப்பாக காட்டுதானு தெரில. அது புல்லாவளின்னு காட்டுற இடத்துல பார்த்தா ஒரு தோட்டம் தான் இருக்குது. என்னானே புரியலங்க. அதனால சரி வேறு பிளேஸுக்கு போகலாம், ஏன்னா அங்கே தேடிக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி அப்படியே thandikudi முருகன் கோவில் போகலான்ட்டு கிளம்பியாச்சுங்க. அது இங்கேருந்து டென் கிலோமீட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கே போயிட்டு வரலான்ட்டு போகிறோம். என்ன பண்ணுறது, நாம் pullavelifalls பார்க்கலான்னு வந்தோம், ஆனால் thandikudi முருகன் கோவில் போகிறோம்.
இப்போ thandikudi முருகங்களுக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஐநூறு மீட்ரு போயிட்டு அங்கே காட்டுறேன் எப்படி இருக்கு கோயில்னு. நெருங்கியாச்சு கிட்டக்க. முருகங்களுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஆஃப் ரோடாக இருக்கு. ரோடை பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு ஒன் கிலோமீட்டர் நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கோம். பயங்கர ஆஃப் ரோடா இருக்கு.
நான் முக்கி பேசிக்கிட்டு இருக்கே.
ஏ என் வாய்ஸே அவ்வளோதான்டா. இல்லை கஷ்டப்பட்டு போய் கஷ்ட கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அந்த முக்கி பேசிக்கிட்டு இருக்கேன்.
பயங்கர ஆஃப் ரோடா இருக்கு. இங்க பாருங்க, தாறுமாறான ரோடா இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டிரைவர்லாம் கிட்ட வராதீங்க, கீழே விழுந்துருவீங்க.
தண்ணி ஓடுது.
மழைனா வரத்தாண்டாச்சி, மழை பெய்யுதுல, வழி இல்லை.
ஏ ஒரே இதுல ஒரு தடவை கிறுக்குண்டா.
லூஸ் புண்டை இதெல்லாம்.
இப்படி பண்ற
ஃப்ரெண்ட்ஸ் காட்டு குதிரை.
இது என்ன
இங்க வந்ததுல ஒரே குதிரை தான் பார்த்தேன், வேற எதுவும் பார்க்கல. யானையும் பார்க்கல, எதுவும் பார்க்கல. இதெல்லாம் இல்லை போ.
ஆக்கம் பசுமை பண்ணை கொடை வேல் பம்ப்ஸ்.
ஒரே ஒரு குதிரையை மட்டும் பார்த்துருக்கோம்.
ஒண்ணுக்கு வேற ஒரு தடவை. டேய் ஒண்ணுக்கு ஒரு தடவை ஆயிடுறா.
யானைண்டாங்க, காட்டெருமண்டாங்க, ஒன்னத்தையும் பார்க்கல.
ஒண்ணு கஷ்டப்படுவோமா?
ஆ thandikudi வந்துட்டோம். thandikudi யில் அந்த பாலமுருகன் கோவிலா அங்கே ஏறிக்கிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தோம்னா கரெக்டாக ஆதி மனிதர்கள் வாழ்ந்த பிளேஸ்ன்னு போட்டு போட்டிருக்காங்க, குடியிருப்புன்னு. அது என்னன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கு, இருங்க காட்டுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு குடியிருந்த ஆதி மனிதர்கள் குடியிருப்பு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே. நான் கூட கோவிலுக்கு தான் வந்தேன், இது இருக்குன்னே தெரியாது. சடனாக பார்த்தா இப்படி போட்டிருக்காங்க. இதுதான் போட போறேன் தமிழ். இப்போ இதில் தான் இருந்திருப்பாங்க போல். பாரியா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு நம்ம எவால்வ் ஆகியிருக்கோம். ஆதி ஆதி மனிதர்கள் குடியிருப்பு. இங்கே thandikudi வந்தால் செக் பண்ணி பாருங்க. அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டில் மலை, செம்ம வியூவில் இருக்குது. தரமான வியூ. ஸ்ட்ரெஸ் பஸ்டருங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா வண்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. நீங்கள் இப்போ சாட்டு kodaikanal கூட போக வேணாம், thandikudi க்கு வந்தால் போதும். பீஸ்ஃபுல்லாக ஒரு கோயில், கோயிலுக்கு பக்கத்தில் மலை, பார்த்துட்டு ஜம்முன்னு கிளம்பி போயிடலாம். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோயில்கிட்ட வந்தாச்சு. பல தடைகளை தாண்டி, தடங்கல்களை தாண்டி, ஆஃப் ரோடை தாண்டி வந்திருக்கோம்.
ஓப்பனில் தான் இருக்கு.
இதுதான் thandikudi பாலமுருகன் கோவில். thandikudi தண்டாயுதபாணி கோவிலுக்கு வந்தாச்சு. வியூ பாயிண்ட் தான் இங்கே செம்மையாக இருக்குது. அந்த மவுண்டெயின் கீழே thandikudi கிராமம், பக்கத்தில் மலை. இருங்க பேக்கில் காட்டுறேன்.
உடனே மூணு பசங்க வந்துட்டாங்க. வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. வாங்கடா, சரி போங்கடா போங்கடா, டாட்டா. ஃப்ரெண்ட்ஸ் நம்மளும் கிளம்பலாம். மணி இப்போயே மணி இப்போவே நாலு மணி ஆகி போச்சு, கிளம்பலாம். கிட்டக்க வந்துட்டான். என்னடா சரி டாட்டா, நாங்கள் கிளம்புறோம். டாட்டாச்சு வந்தாச்சு. ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கும் முறை டாட்டா, பை பை, ஓட்டா.
எக்ஸ்ப்ளோரர்ஸ் சங்கட்டமாக போச்சுங்க. என்னடா சொல்கிறதுன்னு கேட்குறீங்க. இப்போது திண்டுக்கலுக்கு போயிட்டு இருந்தோம். மலையிலேருந்து கீழே இறங்கி போகிறப்ப தான் கவனித்தோம் புல்லாவெளின்ற போர்டு இருக்குது. ஏன்டா இந்த வழியாக தானே நான் வந்தோம், போர்டை கவனிக்கலடான்னு பார்த்தா இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, நாங்கள் சிட்டிலேருந்து மேலே மலை மேலே ஏறி வந்தோம்ல, மலை மேலே ஏறி வரப்போ அந்த போர்டை வந்து எங்களுக்கு பார்க்குற மாதிரி வைக்கணும். ஆனால் அவங்க பின்னாடி வச்சுருக்காங்க. அதாவது மலையில இருந்து கீழே இறங்கி வருவோம்ல, அவங்க பார்க்குற மாதிரி. அப்போ ஏறி போகிறவங்க எப்படி பார்ப்பாங்க? இந்த அளவுக்கு இவங்க முட்டாள்தனமாக வச்சுருந்தனால பேசாமல் ரெண்டு போர்டு வச்சுருக்கலாம். ஏறுறவங்களுக்கும் வச்சுருக்கலாம், இறங்குறவங்களுக்கும் வச்சுருக்கலாம். இவங்க இறங்குறவங்களுக்கு வச்சுருக்காங்க. அதனால கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப தாங்க கவனித்தோம். முன்னாடியே பார்த்துருந்தா கூட அப்படியே அந்த ஃபால்ஸுக்கு போயிருக்கலாம். சரிங்க, பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வருவோம்ல, அப்போதைக்கு பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. இந்த விளாக் அவ்வளோதாங்க. அடுத்து ஒரு அட்டகாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, ஓட்டா.